vijay யாருடைய வாக்குகளை குறிவைக்கிறார் அப்படின்னு ஒரு பக்கம் விவாதங்கள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. vijay அவர்கள் நேற்று பேசியதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது என்ஜிஓ டாக். அது சும்மா எல்லாருக்கும் இப்போ நீதி போதனை, ஈசாப் நீதி போதனை கதைகள், பாட்டி கதை சொல்கிற கதை தான். உடனே நான் வந்து லோக்சபா எலெக்ஷனில் வரல, அசம்பிளிக்கு தான் வரேன்னு கட்சி ஆரம்பித்த உடனே லீவில் போனார் அவர். கம்பெனி ஆரம்பித்து ஒரே அன்றைக்கே லீவில் போன ஒரே முதலாளி அவராக தான் இருப்பார். குறிப்பாக நேற்று மாணவர்கள் மத்தியில் பேசும்போது மாணவர்கள் வாழ்க்கையோடு இந்தியாவில் பின்னி பிணைந்த ஒரு விஷயம் நீட் தேர்வு. நீட் வேணான்றது தான் விஜயோட ஸ்டாண்டும். அவர் அதனால தான் அனிதாவெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார். அவருக்கு ஒன்றும் வேறு கருத்து இருக்குதா தெரியல. Is also against NEET. ஆனால் அது அவர் பேசணும்ல, வாய் திறந்து மாணவர்கள் மத்தியில் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கும்போது நீட்டை பற்றி பேசுகிறது சால பொருத்தமானது. அதை பற்றி பேசவே இல்லை. விஜயோட அரசியலை பற்றி நம்ம எதுவுமே பேச முடியாது. நேற்று அவர் பேசினது லாலிபாப் கதைகள். அதெல்லாம் எல்லாரும் ஒழுங்காக இருங்க, எல்லாரும் வந்து போதை மருந்து இது பண்ணாதீங்க, தீயவற்றை பார்க்காதே, பேசாதே, இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் டைலாக் பாஸ்.
ஆனால் யாருக்கு ஒரு குடைச்சலா இருப்பார் சார்?
இல்லை, கண்டிப்பாக திமுகவுக்கு தான் ஒரு குடைச்சலாக இருப்பார், ஒரு சேலஞ்சராக இருப்பார். நிச்சயமாக வந்து உதயநிதி ஸ்டாலின் 26இல் முன்னிலைப்படுத்தப்படுவார். அவர் முன்னிலைப்படுத்தப்படாவிட்டாலும் படுத்தப்பட்டாலும் அவர் தான் அடுத்த சிஎம் கேண்டிடேட் டிஎம்கேல. தனிநபர் கவர்ச்சி என்பது மாநிலத்தில் முதலமைச்சர் ஆகிற அளவுக்கெல்லாம் விஜய்க்கெல்லாம் இல்லை இப்போதைக்கும். அப்படி யாருமே ஆனதும் கிடையாது. Vijay will be a disruptor, not a victor. Vijay உதயநிதிக்கு ஒரு தடங்கல் ஏற்படுத்தக்கூடிய தலைவராக இருப்பார். திமுகவை உதயநிதியை வீழ்த்தக்கூடிய தலைவராக, வெற்றி கொள்ளக்கூடிய தலைவராக vijay இருக்க மாட்டார். அதனால தான் நான் சொல்கிறேன், he will be a disruptor, not a victor.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay அவர்கள் மாணவர்களுக்கு அந்த பரிசு வழங்கும் விழா, ஊக்கத்தொகை வழங்கும் விழா, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாணவர்களுக்கு ஒரு உத்வேகம். எது எப்படினாலும் கல்விக்காக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாருங்கும் பொழுது பாராட்டத்தக்க விஷயமா நிறைய பேர் பாராட்டுறாங்க. இருப்பினும் அங்கே சில சில அரசியல் தான் பேசினாரு, நிறைய அரசியல் பேசலைங்கிறது ஒரு பக்கம். vijay யாருடைய வாக்குகளை குறிவைக்கிறார் அப்படின்னு ஒரு பக்கம் விவாதங்கள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. vijay அவர்கள் நேற்று பேசியதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது என்ஜிஓ டாக். அது சும்மா எல்லாருக்கும் இப்போ நீதி போதனை, ஈசாப் நீதி போதனை கதைகள், பாட்டி கதை சொல்கிற கதை தான் இது. எல்லாரும் நீங்கள் வந்து நல்லவங்களாக இருங்க, போதைப் பொருள்கள்லாம் பழகிக்காதீங்க, நோ டு ட்ரக்ஸு, இந்த கதைலாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அரசியல் கட்சின்னா உங்கள் ஸ்டாண்ட் என்ன, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் உங்கள் ஸ்டாண்ட் என்ன? குறிப்பாக நேற்று மாணவர்கள் மத்தியில் பேசும்போது மாணவர்கள் வாழ்க்கையோடு இந்தியாவில் பின்னி பிணைந்த ஒரு விஷயம் நீட் தேர்வு. அது சரி தப்புன்றது ஆர்குமெண்ட்டை வைங்க ஒரு பக்கம். அதை பற்றி நீ பேசணுமா வேணாமா? இந்த தேர்தல் நீங்கள் அது குறித்து அது அந்த பேப்பர் லீக் ஆகி எவ்வளோ பிரச்சனை, எத்தனை பேரோட எதிர்காலம் பாதிக்கப்படுது, எத்தனை லட்சக்கணக்கான மாணவர்கள் அஃபெக்ட் ஆகுறாங்க. நீட் வேணான்றது தான் விஜயோட ஸ்டாண்டும். அவர் அதனால தான் அனிதாவெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார். அவருக்கு ஒன்றும் வேறு கருத்து இருக்குதா தெரியல. Is also against NEET. ஆனால் அது அவர் பேசணும்ல, வாய் திறந்து மாணவர்கள் மத்தியில் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கும்போது நீட்டை பற்றி பேசுகிறது சால பொருத்தமானது. அதை பற்றி பேசவே இல்லை.
கட்சி தலைவராக தான் நீ நேற்று நீ வர, நடிகர் விஜயா வரல, தமிழக வெற்றி கழகம் தலைவராக தான் நீங்கள் வரீங்க. அப்போ அரசியல் பேசாமல் வேறு என்னத்தை பேசுறது? ரெண்டாவது, மக்களவை தேர்தல் முடிஞ்சோடனே நீங்கள் சொன்னீங்க நான் அசம்பிளி எலெக்ஷனுக்கு தான் வருவேன்னு சொன்னீங்க. இன்றைக்கி முக்கியமான இஷ்யூ எதை பற்றியுமே நீ வாய் திறக்கலையே. அதுக்கு அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஜூலை ஆகஸ்ட்டில் அவங்க ஏதோ மாநாடு போடுவாங்களாம். அந்த மாநாட்டில் கட்சியோட கொடி, கட்சியோட சின்னம், சிம்பிள், இதோட சேர்ந்து முக்கியமான கொள்கைகளில் என்ன அவங்களோட ஸ்டாண்டுன்றதை தெளிவுபடுத்துவாங்கன்றாங்க. அப்போ அது வரைக்கும் நம்ம வெயிட் தான் பண்ணணும். அவர் இவ்வளோ நாள் வந்து முதல்ல 6 மாதம் மேலே கட்சி ஆரம்பிச்சுட்டு உடனே நான் வந்து லோக்சபா எலெக்ஷனில் வரல, அசம்பிளிக்கு தான் வரேன்னு கட்சி ஆரம்பித்த உடனே லீவில் போனார் அவர்.
ஆனால் சார்,
கம்பெனி ஆரம்பித்து ஒரே அன்றைக்கே லீவில் போன ஒரே முதலாளி அவராக தான் இருப்பார்.
இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி மாநாடு ஆரம்பிக்கிற மாநாட்டில் வந்து கொள்கை எல்லாத்தையும் சொல்கிறாங்க, சரி. இருந்தாலும் நேற்றைய தினம்ங்கிறது மாணவர்களுக்கு முன்னிலையில் இல்லை, மாணவர்களுக்கான ஒரு பிரச்சனையை நீட் இருக்கும் பொழுது அந்த நீட்டை பற்றி பேசுறது தான் சரியான அரசியலாக இருந்திருக்கும். ஆனால் அதை தவற விட்டுட்டாரா vijay?
கண்டிப்பாக தவற விட்டான்னு சொல்லலை, அது அவர் தள்ளிக்கொண்டே போகிறார். அவர் வாயை திறந்து பேசலைங்க இது வரைக்கும். மீடியா கிட்ட என்னைக்கு பேசினார்? நீ வந்து மக்கள்கிட்ட பேசணும். மக்கள்கிட்டனா டைரெக்டாக போய் ஒவ்வொருத்தன் வீட்லையும் கதவை தட்டி 6 கோடி 8 கோடி மக்கள்கிட்ட பேச முடியாது. த்ரூ மீடியா தான் நீ பேச முடியும். மீடியா கிட்ட ஏன் அவர் பேச மறுக்கிறார்? கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டில் உள்ளே போயிட்டு வெளியில் நின்று அப்படியே ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு போகிறாரு. அறிக்கை கொடுத்தாரு, ஆனால் மீடியா கிட்ட பேசல. ஏன் மீடியா கிட்ட பேசுகிறது ரொம்ப முக்கியம்னா, through media only you will speak to the people. ஒன்றை ஆதரிக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள்கிட்ட கூட வந்து நீ ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தன் வீட்லேயும் போய் கையை பிடிச்சி பேச முடியாது. மீடியா கிட்ட பேசுறது மூலமாக தான் நீங்கள் பேச முடியும். அந்த மீடியா கிட்ட பேசுறதுன்றது மோடி பேசுகிற மாதிரி மீடியாவை பார்த்து பேசுறது இல்லை, மீடியா கூட பேசுறது. இருவழி பாதையாக இருக்கணும். அது இல்லைன்னா மோடி விஜயோட அரசியலை பற்றி நம்ம எதுவுமே பேச முடியாது. நேற்று அவர் பேசுனது லாலிபாப் கதைகள். அதெல்லாம் எல்லாரும் ஒழுங்காக இருங்க, எல்லாரும் வந்து போதை மருந்து இது பண்ணாதீங்க, தீயவற்றை பார்க்காதே, பேசாதே, இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் டைலாக் பாஸ். இஷ்யூஸில் உங்கள் ஸ்டாண்டை நான் சொல்லுங்கள். இது ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்த்தா ரொம்ப நெருக்கமான இஷ்யூ மாணவர்களோட எதிர்காலத்தை பற்றின்னு பேசும்போது நீட், அதில் உங்கள் ஸ்டாண்ட் என்னவா வேணா இருக்கலாம். நீட்டை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் நீங்கள் மாணவர்களோட எப்படி கலந்துரையாட முடியும்? அப்புறம் இந்த புத்தி சொல்கிறதெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். யாரும் புத்தி சொல்கிறதுல விரும்புறதில்ல. அதுவும் உங்கள் ஓட் பேங்க் வந்து 2K கிட்ஸ்ன்னுவாங்க. அவன் புத்தி சொல்கிறத விரும்ப மாட்டான். அவனுக்கு தெரியும் எது வேணும் எது வேணான்னு. அதனால் நீங்கள் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் உங்கள் பேச்சை சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மும்மொழி திட்டம் வேணுமா வேணாமா? ஸ்டெர்லைட்டு அதையாவது மூடிட்டாங்க இப்போ ஸ்டெர்லைட்டை, சுப்ரீம் கோர்ட்டே மூடிச்சு. அதனால் ஸ்டெர்லைட்டை பற்றி பேச வேண்டியதில்லை. மொழி சார்ந்த பிரச்சனைகள், புதிய கல்விக் கொள்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்த பற்றியும் vijay பேசணும்னு அவசியம் கிடையாது. டெல்லி மதுபான கொள்கை பற்றியோ, ஜார்க்கண்ட் சிஎம் ரிலீஸ் பற்றியோ, காஷ்மீரில் எப்போ எலெக்ஷன் நடத்துவாங்க, இதெல்லாம் அவர் பேசணும்னு அவசியமே கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு மாநில அரசியலுடைய பிரச்சனைகளாக இருக்கக்கூடியதை பேசணும்.
முதல்ல மாணவர்கள் நலன் சார்ந்த பிரச்சனையிலேருந்து ஆரம்பிங்க, தமிழ்நாடு நலன் சார்ந்த பிரச்சனையிலேருந்து ஆரம்பிங்க. எதையுமே பேச மாட்டேன்னா அப்புறம் எப்படி சார்?
ஆகவே அவர் முதல்ல பேசணும் பாஸ். அவரோட கொள்கைகள், கட்சியோட கொள்கைகள் என்னன்றதை அவர் விளக்கணும். அதன் பிறகு தான் அவரோட பாலிடிக்ஸை பற்றி நம்ம வேல்யூ ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ண முடியும்னு எனக்கு தோணுது.
ஓகே சார், இப்போ ஒரு நல்ல தலைவர்கள் தேவை அப்படிங்கிறாரு. இப்போ நல்ல தலைவராக நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து 2026இல் vijay யாருக்கு சிக்கலை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ந்து வைக்கிறாங்க. அதாவது இப்போ திமுகவிலிருந்து உதயநிதி ஸ்டாலினாக வரப்போகிறார், இங்கிட்டு எடப்பாடி வர்றாரு, அண்ணாமலை அங்கிட்டுன்னு ஒரு முகம் இருக்காங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு vijay அவர்கள் தான். ஆனால் யாருக்கு ஒரு குடைச்சலாக இருப்பார் சார்?
இல்லை, கண்டிப்பாக திமுகவுக்கு தான் ஒரு குடைச்சலாக இருப்பார், ஒரு சேலஞ்சராக இருப்பார். நிச்சயமாக வந்து உதயநிதி ஸ்டாலின் 26இல் முன்னிலைப்படுத்தப்படுவார். அவர் முன்னிலைப்படுத்தப்படாவிட்டாலும் படுத்தப்பட்டாலும் அவர் தான் அடுத்த சிஎம் கேண்டிடேட் டிஎம்கேல. அப்போ வளரும் இளம் தலைவர் தமிழ்நாட்டில் உதயநிதி ஸ்டாலின் தான். அந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு vijay வந்து ஒரு, நான் மறுபடியும் சொல்கிறேன், அவர் வந்து ஒரு போட்டி சவால் எல்லாம் அப்படிலாம் கிடையாது. உதயநிதியோட நீங்கள் vijay ஒப்பிடவே முடியாது. ஏன்னா டிஎம்கேவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முன்னால் vijayயோட இன்னமும் ஆரம்பிக்காத கட்சி போட்டி போடவே முடியாது. தனிநபர் கவர்ச்சி என்பது மாநிலத்தில் முதலமைச்சர் ஆகிற அளவுக்கெல்லாம் vijayக்கெல்லாம் இல்லை இப்போதைக்கும். அப்படி யாருமே ஆனதும் கிடையாது. கட்சிகள் மூலமாக தான் ஆயிருக்காங்களே ஒழிய தனி மனிதர்கள் கவர்ச்சி மூலமாக ஆரம்பித்தது முதலமைச்சர் ஆனதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆகவே யாருக்கு பாதிப்புன்னு டைரக்ட் கொஸ்டின் கேட்டிங்கன்னா திமுகவுக்கு தான் அது சவால். பாதிப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு தாக்கம் இருக்கலாம், பாதிப்பு ஓரளவு இருக்கலாம். ஏன்னா vijay ஓரளவு திமுக வாக்கு வங்கியை சிதைப்பார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யங்ஸ்டர்ஸ் ஓட்டு போகும், அவனுக்கு திமுகவும் பிடிக்கல, அண்ணா திமுகவும் பிடிக்கல, திமுகலேருந்து வெளியில் வாக்குகள் வெளியேறும். ஃபேமிலிஸில் ஒரு ஓட்டு 4 ஓட்டு இருக்குன்னா முந்தி 4 திமுகவுக்கு போட்டது, இப்போ ஒரு ஓட்டு தான் விழும். 2 ஓட்டு 3 ஓட்டு வெளியில் போக வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக இருக்குது. மக்கள் அதாவது இந்த மாதிரி புதுசாக ஒரு கேடர் வரும்போது அவன் பின்னால் ஓடுவாங்க கொஞ்ச நாள். அவங்க ஒரு 10லேருந்து 12% ஓட்டு வாங்குவாங்க, ஆனால் ஜெயிக்க முடியாது. ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா திமுகவுக்கு தான் it is the DMK which will have to face the challenge from Vijay. Number 2, vijayயோட வருகை யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னா கண்டிப்பாக திமுக வாக்கு வங்கியில் ஓரளவு அது சரிவை ஏற்படுத்தும். அதன் மூலம் உதயநிதிக்கு ஒரு சவால் கண்டிப்பாக உருவெடுக்கும். ஆங்கிலத்தில் சொல்லலாம் இதை, Vijay will be a disruptor not a victor. Vijay உதயநிதிக்கு ஒரு தடங்கல் ஏற்படுத்தக்கூடிய தலைவராக இருப்பார். ஆனால் திமுகவை உதயநிதியை வீழ்த்தக்கூடிய தலைவராக, வெற்றி கொள்ளக்கூடிய தலைவராக vijay இருக்க மாட்டார். அதனால தான் நான் சொல்கிறேன், he will be a disruptor not a victor.
இப்போ நேற்று சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிறத உறுதிமொழி ஏற்க சொல்கிறது எல்லாமே பண்ணுறாரு. இப்போ அவர் இப்போ இன்னும் அரசியல் பேசலை, கட்சி பேசலை, கொள்கை பேசலை, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும் சார். அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு கல்வி உதவித்தொகையாக ஒரு இனிஷியேட் பண்ணுறாரு 2வது வருடமாக, இதை எப்படி பார்க்குறீங்க?
இது நல்லது, வரவேற்கத்தக்கது. மாணவர்களுக்கான உதவி திட்டங்களை கொடுப்பது என்பது வரவேற்கத்தக்கது. அவருடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தான் நோக்கம் இருக்குது. ஃப்ரீ லஞ்சஸ்னு எதுவுமே கிடையாது. நீ வந்து கோயில் வாசலில் இருக்கவனுக்கு 10 ரூபாய் போட்டாலும் அது அந்த அடுத்த ஜென்மத்தில் உனக்கு சொர்க்கம் ஒன்றுட்டு தான் போடுற. அதனால் வந்து There are no free lunches. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது கல்வி விழா என்று பெயரிடப்பட்டாலும் அது அவருடைய அரசியல் விழா தான், அதில் சந்தேகமே கிடையாது. மாணவர்கள் மூலமாக தன்னுடைய அரசியலை அவர் முன்னெடுக்க விரும்புகிறார். அதில் ஒரு தப்பும் கிடையாது. அது அவருடைய உரிமை. அதில் ஏன்னா தப்பான காரியம் எதுவுமே பண்ணல. உதவி பெறக்கூடிய மாணவர்களோட கல்விக்கு அது கண்டிப்பாக உதவிகரமாகத்தான் இருக்கும். அதில் எந்த தவறும் கிடையாது. அது அரசியல் நிகழ்வு தான்னா எஸ், அது it's political function தான். எல்லா கட்சிக்காரனும் அதை தானே பண்ணுறான். கவுன்சிலர் நோட் புக் கொடுக்குறாருன்னா என்ன தியாகசீலராக கொடுக்குறாரு? அவருக்கு நாளைக்கு ஓட்டு போடணும் தானே கொடுக்குறாரு. எல்லாரும் பண்ணுறது தான் vijay பண்ணுறாரு. அதனால் அதில் ஒரு தவறும் இருக்கிறதா நான் பார்க்கவில்லை.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க 2026இல் உதயநிதிக்கு ஒரு சவாலாக vijay அவர்கள் இருப்பார் அப்படின்னு. இப்போ நான் உதயநிதி அவர்கள் பேரை எடுக்கும் பொழுது இப்போ நாடாளுமன்றத்தில் அனைவரும் சொல்லும் பொழுதே உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கங்கிற ஒரு பேரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்போ துணை முதல்வர் பதவி அவருக்கு வரப்போகிறதுங்கும் பொழுது 2026இல் திமுக ஸ்டாலினை அதாவது உதயநிதியை முன்னிலைப்படுத்தி தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கும் பொழுது vijay அவர்கள் வர்றாரு. இந்த சவாலான சூழ்நிலையில உதயநிதியை முன்னிலைப்படுத்துவாங்களா இல்லை மீண்டும் ஸ்டாலினை முன்னிலைப்படுத்தி போவாங்களா?
இல்லை, அது இப்போ நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? இன்னும் 2 வருஷம் இருக்குது. ரெண்டாவது, நான் ஒன்றும் ஜோசியக்காரன் கிடையாது. அவங்க கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஸ்டாலினை நகர்த்திட்டு உதயநிதியெல்லாம் 26இல் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பட் ஸ்டாலினுக்கு உதயநிதி தான் வந்து பிரின்ஸ் இன் வெயிட்டிங்கிற மாதிரி மணிமகுடம் சூட காத்திருக்கும் பட்டாபிஷேகத்திற்கு காத்திருக்கும் பட்டத்து இளவரசர் அவர் தான். நிச்சயமாக அவர் தான். அவர் vijay வர்றது மூலமாக ஒரு சேலஞ்சு யாருக்குன்னா கண்டிப்பாக உதயநிதிக்கு தான் சேலஞ்சு. ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், விஜயால் உதயநிதியை திமுகவை வீழ்த்த முடியாது. He will be a disruptor. தடங்கள் ஏற்படுத்துவார். வெற்றியாளனா விஜயால் வர முடியாது. தடங்கள் ஏற்படுத்தினாலே திமுக சிக்கலுங்க. ஏன்னா திமுக நிறையா பாத்தியதை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, DMK has lots of stakes. பாத்தியதை திமுகவுக்கு தான் அதிகம், vijay இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ திமுக இருக்கக்கூடிய ஒரு 28லேருந்து 30% ஓட்டில் ஒரு 3% ஓட்டை உடைக்கிறாரு, 2% ஓட்டை உடைக்கிறாருன்னா கூட அது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது பெரிய அடியாக தான் விழும். அவரால் திமுகவையோ உதயநிதியையோ வீழ்த்த முடியாது. யாரால்? விஜயால் வீழ்த்த முடியாது, கண்டிப்பாக வீழ்த்த முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு தடையை உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுகவுக்கு அவர் ஏற்படுத்துவார். புரியுது இல்லையா நான் சொல்கிறது? ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா, Vijay will never be a victor, he will be a disruptor for Udhayanidhi Stalin.
Vijay அவன் இப்போ திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு விஜயோட பலம் இல்லை. அதற்கு காரணம் இவர்களோட ஸ்ட்ரக்சராகவும் நல்லா இருக்காங்க, பணபலம் எல்லாமே இருக்குது. அதனால அவர் வந்து ஒன்றும் பெரிதாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனால் அந்த சின்ன மாற்றம்ங்கிறது பெரிய அடியாக இருக்கும்.
அதுதான் சொல்கிறேன் நான். திமுகன்றது ஒரு ஆலமரம். DMK is an institution. 75 வருஷ கட்சி, நன்கு கிளை பரப்பி இருக்கக்கூடிய கட்சி, முறையாக தன்னுடைய கணக்கு வழக்குகளை வைத்திருக்கக்கூடிய கட்சி. உறுப்பினர் சேர்க்கை முதற்கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரையில், முதலமைச்சர் பதவி வரையில் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பதவிகள், அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய அந்த அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவை எல்லாவற்றையும் ஒரு கட்சி என்கின்ற முறையில் அது ரொம்ப பிரமாதமாக முறையாக பராமரிக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்தியாவிலேயே ரொம்ப முறையாக பராமரிக்கக்கூடிய நம்பர் 1 கட்சின்னா அது திமுக தான். அது ஒரு ஆலமரம், அது ஒரு நிறுவனம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். தமிழ்நாட்டின் குக்கிராமங்களில் கூட திமுகவுக்கு கிளை இருக்கும், அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும். அந்த ஒரு பெரிய கட்சியை, ஆலமரம், அது உண்மையிலே ஆலமரம், அதை வந்து இன்றைக்கி கட்சி ஆரம்பிக்கிற ஒருத்தரால் வீழ்த்த முடியாது. ஆனால் சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். நான் அதை தான் ஆரம்பத்திலேருந்து சொல்கிறேன், Vijay will be a disruptor, not a victor. அந்த பாதிப்புகளே இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சேதாரம் வந்து இவங்களுக்கு நெருக்கடியை கொடுக்கும். அவங்க ஓட் பேங்க்கில் 2% 1% குறையுதுனாலே வந்து அது அவங்களுக்கு சிக்கல் தான்.
மணி சார் சொல்லும் பொழுது நீங்கள் தொடர்ந்து சொல்கிறீங்க உதயநிதிக்கு சவால், திமுகவுடைய வாக்குலேருந்து 1% vijay இதெல்லாம் ஏன் மற்ற கட்சிகளை பாதிப்பு
மற்ற கட்சிகள்லையும் போவோம், மற்ற கட்சிகள்லேருந்தும் போவோம். ஆனால் பாத்தியதை அதிகம் யாருக்கு சார்? அடுத்த முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக ஆட்சியில் இல்லையா? ஸ்டாலினுக்கு பிறகு நிச்சயமாக இதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இளம் நடிகர் வராருன்னா அவர் சேதாரத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இன்னொன்று, 5 வருஷம் பொறுத்து நீங்கள் ஆட்சியில் எலெக்ஷன் முடிச்சுட்டு போகும்போது தேனும் பாலும் ஒன்றும் ஓடாது, ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். இந்த 40 சீட்டு ஜெயிச்சதை வச்சு நீங்கள் 26 ஈஸியாக ஜெயிச்சிடலாம்லாம் கனவு காணாதீங்க. கடுமையான சவால்கள் உங்களுக்கு இருக்கின்றன. அந்த இடத்துல vijay ஃபேக்டர் வரும்போது it will be a serious challenge for DMK. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், vijay வெற்றி பெற மாட்டார். விஜயால் உதயை வீழ்த்த முடியாது. ஆனால் உதயோட வெற்றி வாய்ப்புகளை அவரால் தடுக்க முடியும், சிதைக்க முடியும்.
தடுக்க முடியும்,
இதுதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை. அதனால் பாத்தியதை யாருக்கு அதிகம்? விஜய்க்கு தான் அதிகம். விஜய்க்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. கயிறை கட்டி மலையை இழுக்கிற கதை, வந்தால் மலை, போனால் கயிறு. ஆனால் இழக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாமே இருக்குது. பெரிய சாம்ராஜ்யம் இருக்குது சார், பெரிய சாம்ராஜ்யம் இருக்குது. அதுக்கு ஒரு சேலஞ்சராக அவர் வராரு இல்லையா? அவர் ஜெயிக்க முடியாது, but will make a dent. புதுசாக வரக்கூடிய எது பக்கம் ஒரு 10% ஓட்டு அவர் வாங்கினார்னா கூட உங்களுக்கு அவ்வளோதான் அதிகபட்சம். 7லேருந்து 10% வாக்கு. ஏன் 5% ஓட்டு வாங்கினா கூட உங்களுக்கு அடி விழும். எல்லா கட்சிகளுக்கும் விழும், உங்களுக்கு அதிகமாக விழும்.
கிட்டத்தட்ட நீங்கள் யானை காதில் எறும்பு போன கதை மாதிரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. அதனால் வந்து யாருக்கு பாதிப்பு, யாருக்கு சேலஞ்சுனா எஸ், இவருக்கு தான் பாதிப்பு, திமுகவுக்கு தான் பாதிப்பு.
ஓகே சார், அடுத்ததாக அந்த மாநாடு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு 10 லட்சம் பேர் திரளக்கூடிய மாநாடுக்கு தயாராக சொல்கிறாங்க.
அவர் அந்த மாநாட்டில் வந்து அவர் வந்து ஜூலைலேயும் ஆகஸ்ட்லேயும் மாநாடு போட போகிறாங்க. நேற்று கூட அவங்க செய்தி தொடர்பாளர் ஒரு தொலைக்காட்சி வாதத்தில் சொன்னார். அதில் அவர் தன்னுடைய கொள்கைகளை விளக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம விஜயை பற்றி ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணலாம். இப்போ எதுவுமே பேச முடியாது. ஏன்னா இது வரைக்கும் அவர் பேசுகிறதெல்லாம் லாலிபாப் கதைகள். அது எல்லாரும் வந்து எல்லாருக்கும் போதனை சொல்கிறது. அந்த கதை வேணாம், எல்லாருக்கும் தெரியும். அது இப்போ இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைமுறை வந்து they are very smart. அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு நம்மெல்லாம் ஒன்றும் புத்தி சொல்ல வேணாம், அவன் நமக்கு புத்தி சொல்லுவான். நீங்கள் அந்த உங்களோட மாநாட்டில் உங்கள் கட்சியோட அடிப்படை கொள்கைகள், கோட்பாடுகளை சொல்லுங்கள். அதை வச்சு தான் நாங்கள் உங்களை எடை போட முடியும். அதுக்கு முன்னால் விஜயை பற்றி நம்ம தீர்ப்பு எழுதுவது சரியாக இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.